மாவட்டத்தில் இருக்கக்கூடிய துறையூர் அருகே இருக்கக்கூடிய முத்தையம்பாளையம் என்ற இடத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு கொடுமையான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. முத்தையம்பாளையத்தில் நடக்கக்கூடிய, அதாவது ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய கருப்பு சுவாமி திருவிழாவானது கடந்த 2 தினத்துக்கு முன்பாக சித்ரா பௌர்ணமிக்காக நடைபெறுவது என்பது வழக்கமான ஒன்று. அதில் வந்து 3 நாட்கள் இந்த விழாவானது நடைபெறும். இந்த விழாவினுடைய முக்கிய அம்சமாக இருக்கக்கூடியது பிடி காசு வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியானது மூன்றாவது நாள் இறுதி நாளான இன்று நடைபெறுவது என்பது வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. அதில் அந்த பிடிக்காசு வழங்கும் பொழுது இருக்கக்கூடிய பூசாரி அவர்கள் அதனுடைய அருவாள் மேல் நின்று அந்த வரக்கூடிய பக்தர்களுக்கு பிடிக்காசு என்பது வழங்குவார்கள். கையில் இருக்கக்கூடிய காசுகளை அள்ளி அள்ளி அந்த பக்தர்களுக்கு கொடுப்பது என்பது ஒரு இங்கே இருக்கக்கூடிய ஒரு சம்பிரதாயத்தில் ஒன்றாக விளங்கி கொண்டிருக்கிறது. இதை காணுவதற்காக திருச்சி மாவட்டம் மட்டுமில்லாமல் திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய அரியலூர், கடலூர், நாகப்பட்டினம், நாமக்கல், சேலம், தருமபுரி என அனைத்து பகுதி மாவட்டங்களிலிருந்து மக்கள் வந்து வழங்குவதற்கு கூடுவது என்பது வழக்கமாக ஒன்று. இதிலிருந்து ஒரு 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து கூடியிருக்கிறார்கள். இதில் வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லை, சரிவர இல்லாத காரணத்தின் மூலமாக கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த கூட்ட நெரிசலின் காரணமாக 7 பேர் சம்பவ இடத்தில் வந்து கூட்ட நெரிசல் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற தகவல் வந்து வந்து கொண்டிருக்கிறது. தற்போது அந்த பாடி உடல்கள் அனைத்தும் தற்போது துறையூர் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதில் 7 பேர் சம்பவ இடத்தில் பலியாயிருக்கிறார்கள். 3 பெண்கள் உட்பட 7 பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த பட்டியலானது தற்போது கிடைத்திருக்கிறது. அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த கந்தாய் என்ற ஒரு பெண், அது மட்டுமல்லாமல் சின்னங்குளத்தை சேர்ந்த ராமர், சேந்தமங்கலத்தை சேர்ந்த சாந்தி, பின்னலேந்தலை சேர்ந்த பூங்காவனம், கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த லட்சுமிகாந்தம் உள்ளிட்ட 5 பேருடைய பட்டியலானது தற்போது கிடைத்திருக்கிறது. இன்னும் 2 பேருடைய உள்ளுடைய விவரமானது இன்னும் தெரியப்படவில்லை. 50க்கும் மேற்பட்டோர் கூட்ட நெரிசலில் சிக்கி தற்போது மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சுமார் 50,000க்கும் மேற்பட்ட கூடக்கூடிய இந்த பகுதியில் காவல்துறை முழுமையான ஒரு ஏற்பாடுகள் செய்யவில்லை என்பது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கப்படுகிறது. ஆண்டுதோறும் வழக்கமான நடக்கக்கூடிய இந்த திருவிழாவில் ஒரு போதிய அளவிலானது காவலர்கள் இல்லாமல் ஒரு 50 காவலர்கள் மட்டுமே தற்போது அங்கு பணியில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பேரிகார்டுகளும் ஒரு சொற்பமான பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. முறையான வழிவகை செய்யாததே இது மிகப்பெரிய இந்த உயிரிழப்புக்கு காரணம் என பொதுமக்கள் வந்து குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதே சூழல் தான் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் இன்னும் ஏதேனும் உடல்கள் வந்து அங்கு சிக்கியிருக்கிறார்களா, இன்னும் அடிப்பட்டவர்களுக்கு ஏதேனும் உயிர்ச்சேதம் ஏற்படுகிற வாய்ப்பு அதிகரித்திருக்கிறதா என்ற சந்தேகம் தான் எழுந்திருக்கிறது.